gold அப்படிங்கிறது ஒரு போர்ட்ஃபோலியோவில் எந்த அளவுக்கு இருக்கலாம் சார்?
அப்ஸ் அண்ட் டவுன்ஸு எதை வச்சு நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டொமஸ்டிக் ஈவெண்ட்ஸ் என்ன நடந்தது, அதனால் கோல்டனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்னன்னு கேட்டாலாம், இப்போ சமீப காலத்தில் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுலேயும் ஒரு பகுதி etf பண்ணுறது. etf பண்ணுற போது சில அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ நம்ம போய் ஃபிசிக்கல் gold வாங்கினோன்னா அதை பாதுகாக்கணும். ரெண்டாவது அதுக்கு டையிங் சார்ஜஸ், இந்த மாதிரி சில எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்குது. இடிஎஃப்ல வாங்கிட்டேன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பேப்பர் லெவலில் இருக்கும். அது எப்போ வேணாலும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதை பணம் பண்ணி நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா IT sector வீக்காக இருந்தது. இப்போ IT sector ஏறுறதுனால தான் நம்ம இண்டெக்ஸே அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கு காரணம். இல்லை சார் எனக்கு யாரும் தெரியாது நான் பார்க்கலன்னா, நீங்கள் எந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம், எந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனி ட்ரேடிங்காக இருந்தாலும் அதில் சில டீட்டெயில்ஸ் இருக்கும். எதாக இருந்தாலும் ட்ரேடிங் அப்படின்னு நீங்கள் என்டர் ஆயிட்டீங்கனாலே ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேடிங் பண்ணவே கூடாது. இன்ட்ராடே அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கி ட்ரேடு தான். பேராசை பெருநஷ்டம். இது கோல்டன் எக்கு, ஒரு நாளைக்கு ஒரு எக்கு தான்.
கோல்டும் வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இப்போ நிறைய பேர் டிஜிட்டல் gold தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ gold அப்படிங்கிறது ஒரு போர்ட்ஃபோலியோவில் எந்த அளவுக்கு இருக்கலாம் சார்?
கோல்டனுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸு எதை வச்சு நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் இல்லை மெட்டல் மார்க்கெட்டு என்ன இருக்கோ எம்சிஎக்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி தான் கோல்டனுடைய அப் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டு இருக்கும். கோல்டை பொறுத்தவரையிலையும் குளோபலாக நடக்கக்கூடியது. நமக்கு டொமஸ்டிக் ஈவெண்ட்ஸுக்கும் கோல்டுக்கும் எப்போவாவது அக்கேஷனாக நடக்கும். இப்போ டொமஸ்டிக் ஈவெண்ட்ஸ் என்ன நடந்தது, அதனால் கோல்டனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்னன்னு கேட்டாலாம், இப்போ சமீப காலத்தில் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பட்ஜெட்டில் எக்ஸைஸ் டியூட்டியை ரிவைஸ் பண்ணினாங்க, மினிமைஸ் பண்ணினாங்க. அப்போ gold பார்த்தீங்கன்னாக்கா குளோபல் மார்க்கெட்டில் இருந்ததை விட குறைவாக வந்தது. வந்துட்டு ஒரு கன்சால்டேட் ஆச்சு. அந்த மாதிரி குறையிற டயத்தில் ஒரு ஸ்டாக்காக இருக்கட்டும், etf கோல்டாக இருக்கட்டும், அல்லது ஃபிசிக்கல் கோல்டாக இருக்கட்டும், buy at low sell at ஹைங்கிறது தான் மார்க்கெட்டினுடைய மந்திரம். அதை நாம் தந்திரமாக செய்ய வேண்டியது நம்மளுடைய ஸ்கில் அண்டு டேலண்ட். அதனால் கோல்டுக்கு பண்ணுறதுன்னா மார்க்கெட்டு இப்போது ஈக்விட்டி மார்க்கெட் நல்லா அப் ட்ரெண்டில் இருக்குது. டாலர் ப்ரைஸ் இப்போ இந்த anticipation of U S federal rate ரிவைஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. அதனால தான் இப்போ மார்க்கெட் எல்லா மார்க்கெட்டுமே இறங்கவும் செய்யாமல் மேலேயும் போகாமல் அப்படியே the cat is on the வாலுங்கிற ஸ்டேஜில் அப்படியே இருக்குது. அதனால் அதனுடைய எஃபெக்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுலேயும் ஒரு பகுதி etf பண்ணுறது. etf பண்ணுற போது சில அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ நம்ம போய் physical gold வாங்கினோன்னா அதை பாதுகாக்கணும். ரெண்டாவது அதுக்கு டையிங் சார்ஜஸ், இந்த மாதிரி சில எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்குது. இடிஎஃப்ல வாங்கிட்டேன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பேப்பர் லெவலில் இருக்கும். அது எப்போ வேணாலும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதை பணம் பண்ணி நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சில ப்ளஸ் மைனஸ் இருக்குது.
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேடிங் பற்றி பேசும்போது smart investment plan, smart trading பிளான்னு பேசுகிறீங்க. ஸோ அப்படின்னு என்ன சார்?
ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்மக்கிட்ட ஒரு உபரியான ஒரு பணம் இருக்குது, ஒரு டூ லேக்ஸ் இப்போ நம்மக்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்கு இப்போ தேவைப்படலை. தேவைப்படாத நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பேங்க்கில் போட்டோம்னா ஒரு எஃப்டி போடுறோம், ஒரு பகுதியை எஃப்டி போடணும், அது ஒரு பகுதி இருக்கட்டும். இன்னொரு பகுதியை ஈக்விட்டி மார்க்கெட்டில் போடணும், இன்னொரு பகுதியை either E T F or physical gold எதுலேயோ ஒன்றில் நம்ம டைவர்சிஃபைடாக பண்ணுறது நல்லது. இன்னும் கொஞ்சம் ஓரமானவங்களாம் இருக்காங்க, பாண்டு மார்க்கெட்லேயும் பண்ணுவாங்க. அப்போது ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று லிங்க் இருக்குது. அப்போது subject to the global indices, subject to the domestic aspect தகுந்த மாதிரி அதனுடைய அப்ஸ் அண்ட் மூவ்ஸு இருக்கணும். கண்ணில் லாபத்தை பார்த்தா எடுக்கிறது ஒரு ஹெல்த்தி. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ நான் சொன்ன மாதிரி டூ லேக்ஸ் ஒருத்தர்கிட்ட இருக்குது. அந்த டூ லேக்ஸு ஒரே இடத்துல போய் ஒரு பேங்க் ஸ்டாக்லேயோ அல்லது ஒரு மெட்டல் ஸ்டாக்லேயோ ஒரு ஐடி ஸ்டாக்ஸ்லேயோ பல்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட டைவர்சிஃபைடாக பண்ணி ஒரு போர்ஷன் போர்ஷனாக எல்லாத்துலேயும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்லேயே நாலு செக்டாரில் நாலு இருபத்தஞ்சி ஒன்று லேக் பண்ணிட்டா அப்போது மூணு செக்டார் நல்லாயிருக்கும், ஒரு செக்டார் வீக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டல் செக்டார் வீக்காக இருக்குது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார் வீக்காக இருந்தது. இப்போ ஐடி செக்டார் ஏறுறதுனால தான் நம்ம இண்டெக்ஸு அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கு காரணம் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன். அப்போது ஐடி செக்டார் ஏறுற போது மெட்டல் செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் குறையிற போது இதனுடைய நஷ்டத்தை ஈடு பண்ணி அது லாபத்தை காமிக்கும். ஸோ ஓவராலாக உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டைவர்சிஃபைடாக பண்ணி பண்ணுறது தான் ஓரளவுக்கு ஹெல்த்தி இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது ஒரு பக்கம். சரி, ட்ரேடு பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கெல்லாம் இன்ட்ராடே பண்ண முடியாது, அவங்க இதையே வாட்ச் பண்ண முடியாது. அதுக்கு ஸ்விங் ட்ரேடிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுற போது ஒரு நல்ல குறைஞ்ச விலையில் வாங்குறீங்க, அது சில டெக்னிக்கல் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி சார்ட்டு, இண்டிகேட்டர்ஸ், வேவ்ஸு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நாம் ட்ரேடிங் பண்ணுறதுக்கும் சில யுக்திகள் இருக்குது. அதெல்லாம் முறையாக கற்றுக்கிட்டு செஞ்சேனாக்கா that is உங்களுக்கு வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்விங் ட்ரேடிங் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி வாங்குற வேண்டியது ஒரு சர்டன் பீரியடு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நம்மளுடைய ப்ராஃபிட்டை வந்து டிசைட் பண்ணணும். ஓவரால் மார்க்கெட்லேயே ரிஸ்க்கு ரிவார்டு ரெண்டுமே இருக்குது. ரிஸ்க்கு தெரியாமல் வெறும் ரிவார்டை மட்டும் எதிர்பார்த்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ ட்ரேடிங் பண்ணினால் அது ஆரோக்கியமானது இல்லை. நம்ம ரிஸ்க்கையும் பார்க்கணும், ரிவார்டையும் பார்க்கணும். ரிஸ்க் ரிவார்டு எவ்வளோ பர்சன்டேஜ்னால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் risk is one percent, reward is two percent. Risk ரிவார்டை பற்றி அனலைஸ் பண்ணி தெரிஞ்சிக்கல அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ட்ரேடிங்கிறது நமக்கு சூட்டாலுன்னு நினச்சிட்டு பேசாமல் வேறு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஹெல்த்தி.
இப்போ நீங்கள் ரிஸ்க்கு பற்றி சொல்கிறீங்க. ஸோ புதுசாக இன் மார்க்கெட்குள்ளே வர்றவங்க, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க்கை பார்த்தா தான் அவங்க பயப்படுவாங்க. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி ரிஸ்க்கான செக்டர்ஸ் இல்லை கம்மி ரிஸ்க்கான ஸ்டாக்ஸ் இதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு செக்டராக இருக்கும் சார்?
ஒரு ஸ்டாக்கை எல்லா ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு சின்ன ஒரு க்ளூ தரேன். நீங்கள் யார்கிட்டையும் கேட்கணுன்றதை விட முறையாக கற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது ஒரு ஹெல்த்தி ட்ரேட். இல்லை சார் எனக்கு யாரும் தெரியாது நான் பார்க்கலன்னா, நீங்கள் எந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம், எந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனி ட்ரேடிங்காக இருந்தாலும் அதில் சில டீட்டெயில்ஸ் இருக்கும். ப்ரைஸ் ஆக்ஷன், ப்ரைஸ்னுடைய மூமெண்ட்டு, மார்க்கெட் டெப்த் இருக்கும். ரெண்டாவது டெக்னிக்கல் இருக்கும், ஓவர் வியூ இருக்கும், ஃபண்டமெண்டல் இருக்கும். இப்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் போய் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலாக முக்கியத்துவம் கொடுங்கோ. ஃபண்டமெண்டல்லாம் என்னென்னன்ட்டு அதில் அந்த பிஇ, இன்வெஸ்டர்ஸுடைய பேட்டர்ன், அந்த டிவிடெண்ட்டு, அந்த இயர் ஹை, இயர் லோ, இந்த ட்ராக் ரெக்கார்டு, ப்ரீவியஸ் அந்த ஃபினான்ஷியல் ட்ராக் ரெக்கார்டெல்லாம் இருக்கும். இல்லை சார் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதை பார்க்குறேன், எனக்கு ட்ரேடிங்க்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டாலாம் டெக்னிக்கல் இருக்கும். அதை அப்படி ப்ரெஸ் பண்ணுவோம். டெக்னிக்கல் பண்ணினெல்லாம் ஒவ்வொரு ப்ரோக்கரேஜஸ் கம்பெனிலையும் ஒவ்வொரு மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அதில் bullish moving average, bearish moving average அப்படின்னு ரெண்டு பாயிண்டில் கொடுப்பாங்க. ஒரு கோடு மாதிரி கோடு மாதிரி இருக்கும். நல்ல க்ரீனில் இருந்ததுனாக்கா that is pulling. அதே சொல்லும் புல்லிங் மூவிங் ஆவரேஜ் பத்து, bearish moving average three. So majority bullish moving average. So இதுக்கு வந்து புல்லிஷான சான்சஸ் இருக்குது. புல்லிஷ் மீன்ஸ் அப் ட்ரெண்டு. அப்போது அதை பார்க்குற போது நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். அதை பார்க்குறதோடு நிறுத்தக்கூடாது. அடுத்தது ட்ரேடிங் ஆஸ்பெக்டில் இண்டிகேட்டர்ஸ்லாம் பார்க்கணும். ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு இண்டிகேட்டர்ஸாவது ஃபாலோ பண்ணணும். அதில் சில யார்ட்ஸ்டிக்ஸ் இருக்குது, பேராமீட்டர்ஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பண்ணி செய்கிற போது ரெண்டாவது எதாக இருந்தாலும் ட்ரேடிங் அப்படின்னு நீங்கள் என்டர் ஆயிட்டீங்கனாலே ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேடிங் பண்ணவே கூடாது. ஒரு ஸ்டாக்கை வாங்கின அடுத்த நிமிஷமே உங்களுடைய ரிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ரிஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்கள் கேபிட்டல் வந்து ஹியூஜாக எரோஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு ஸ்பீடு பிரேக்கர். அப்புறம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாப் லாஸை ட்ரெயிலிங் பண்ணிட்டோ அல்லது ஸ்டாப் லாஸை மாடிஃபை பண்ணிட்டோ உங்களுடைய டார்கெட் வரப்போது நீங்கள் உங்களுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கலாம். இன்ட்ராடே அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கி ட்ரேடு தான். முறையாக டெக்னிக்கல் நல்லா தெரிஞ்சு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அஞ்சு நாளில் பார்த்தோன்னா மூணு நாள் லாபம் கிடைக்கும், ரெண்டு நாள் வந்து லாஸ் ஆனாலும் ஆகலாம். சில வைஸ் ட்ரேடர்ஸு கெட்டிக்காரங்க இருக்காங்க, எனக்கு ஸ்கில் இருக்குது, நான் கற்றுட்டு நான் ட்ரேடிங் பண்ணுறேன்னா ஒரு நாம்ஸ் வச்சுக்கணும். அதேமாதிரி டார்கெட்டுக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஒர்க்கிங் டேயில் எல்லா நாளும் பண்ணுறதை விட பதினஞ்சு நாள் பர்ஃபெக்டாக பண்ணினாலும் ஓரளவுக்கு ரீசனபுளாக கிடைக்கும்.
பேராசை பெருநஷ்டம். இது கோல்டன் எக்கு. ஒரு நாளைக்கு ஒரு எக்கு தான். அப்போது ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடிங், அது ஸ்டாப் லாஸ் இருக்கானாலும் சரி, ப்ராஃபிட் கிடைச்சாலும் சரி, ரீஎன்ட்ரி கண்டிப்பாக இன்ட்ராடேயில் அவாய்ட் பண்ணணும். ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துட்டாலும் ஸ்விங் ட்ரேடிங்கில் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு ஹோல்டு ஃபார் சம் டைம், அப்படி இறங்கினாலும் மறுநாள் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் அது பையிங் சான்சஸ் வரும்போது டேர்ன் ஆகும். டேர்ன் ஆகும்போது உங்களுக்கு that is ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு அவுட்புட்டு கிடைக்கும். அதனால் patient must, without panic.
Thank you sir.
Welcome, தேங்க்யூம்மா.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.